உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் RPC family. RPC ஃபேமிலியே அவங்க ஆல்ரெடி இங்கே ஃபேமிலியில் எட் பண்ணிருக்கு. அதை எப்படி நம்ம மாடிஃபை பண்ணுறது மட்டும் பார்க்க போகிறோம், க்ரியேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபைல் போனீங்கன்னு சொன்னால் ஒரு family கிரியேஷனுக்கு போங்க. family இதில் வந்து RPC ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். RPC family ஓகே, ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்து ரிஃபரன்ஸ் லெவல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 3D view இருக்குது. மற்றது ஃப்ரண்ட் ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் பாருங்கள், ரைட் லெஃப்ட் பேக் இருக்கு. இதை நீங்கள் 3D வியூவில் பார்க்கலாம். இது ஒரு பீப்புள் மேன். ஓகே, இது RPC family அவங்க ஆல்ரெடி எட் பண்ணிருக்காரு. இதை நம்ம என்ன செய்யலாம், ரிஃபரன்ஸ் லெவல் போயிட்டு எது எனி லெவல் family டைப் போனீங்கன்னு சொன்னால் அதில் டைப் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணி கொள்ளலாம். ரெண்டர் அப்பியரன்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எடிட் பண்ணலாம், அது என்ன மாதிரி வரணுன்றது. அடுத்தது ரெண்டர் அப்பியரன்ஸ் இங்கே போயிட்டு நீங்கள் ஆல்ரெடி உங்கள் எல்லாமே எட் பண்ணியிருக்கு. இங்கே போயிட்டு அப்டேட் த லைப்ரரின்னு கொடுத்தீங்கன்னா ஃபுல் ஆல் லைப்ரரி வரும். அல்லது நீங்கள் இதில் போயிட்டு aircraft all, automobile, tree, furniture எல்லாமே இங்கே இருக்குது. ஆல்னு கொடுத்தீங்கன்னா உடனே இதில் நம்மளுக்கு எது தேவையோ இதை நம்ம எட் பண்ணி கொள்ளலாம். எனக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ட்ரீ தேவைன்னு சொன்னீங்கன்னா இதை டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணி ஓகே பண்ணிங்கன்னா நான் ஓகே. இதில் வந்து இது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக RPC ஃபேமிலியில் வரும். அதே மாதிரி இதை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் டைப் போயிட்டு கிளிக் பண்ணாலும் சரி பண்ணாமல் போனாலும் சரி, இதில் போய்ட்டு எனக்கு இந்த பாக்ஸ் வுட் பாக்ஸ் மாடலில் டெக்கரேஷன் தேவைன்னு சொன்னால் அதை நீங்கள் எட் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி family டைப் போனீங்கன்னு சொன்னால் இதில் போயிட்டு இந்த செஞ்சுரி இதை தேவைன்னு சொன்னீங்கன்னா கிளிக் பண்ணி அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதை நீங்கள் ஒரு ஃபேமிலியாக ஒரு ப்ரொஜெக்டுக்குள்ளே எட் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், family ஃபைல் போயிட்டு சேவஸ் family டைப் போனீங்கன்னு சொன்னால் எனக்கு இது வந்து ட்ரீன்ற ஒரு இதில் தேவை, ட்ரீ 1 கொடுக்குறேன். நமக்கு டாக்குமெண்ட்டில் சேவ் ஆகுறேன். சரி, இதை வந்து நான் இங்கே ஆல்ரெடி மாடிஃபை பண்ண ப்ரொஜெக்ட்டுக்கு இதை எட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் லோட் போயிட்டு நான் இப்போ செஞ்ச இதே ப்ராஜெக்டை இப்போ லோட் போய் செக் பண்ணி கொள்ளலாம். லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த ட்ரீன்ற ஒன் வந்திருக்கும். எங்கே தேவையோ நீங்கள் அவரத்தை வச்சுக்கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் EGL எனக்கு அந்த ட்ரீ கம்போனன்ட் போனீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ட்ரீ வந்தது இங்கே இருக்குது. எனக்கு இந்த ட்ரீ இவ்விடத்துல தேவைன்னு சொல்லுங்கள். இவ்விடத்துல வந்து இங்கே வந்து now 3D check பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த ட்ரீ விசிபிள் ஆகும். ஓகே, இப்படி தான் ஒரு ஆர்பிசி ஃபேமிலியை நம்ம வந்து ஏற்கனவே உள்ள ஆர்பிசி ஃபேமிலியை வந்து நம்மளுக்கு ஏற்றவாறு எடிட் பண்ணிக்கொள்ளலாம், சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஆர்பிசி family கிரியேஷன் இப்படி தான் கிரியேட் பண்ணுறது. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த சேனலில் வந்து ஆர்கிடெக்சர், Revit architecture சம்மந்தமான இன்னோவேஷன் அண்ட் அப்டேட் வீடியோ ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகும். மறக்காமல் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.